இன்னைக்கு நான் பார்க்குற மாங்கரை வந்து பார்த்தீங்கன்னா சார், இமாம் பசந்த் மேங்கோட ஃபீல்டு தான் பார்க்குறோம். செடி நடவு பண்ணி எத்தனை மாதம் ஆகுது மேடம்?
அஞ்சு மாதம் ஆகுது.
செடி நட்டு அஞ்சு மாதம் சார். அஞ்சு மாதம் ஆன ஃபீல்டு தான் இருக்குது சார். திருவண்ணாமலை மாவட்டம் உங்களுக்கு வேட்டவலம் பக்கத்தில் அந்த ஃபீல்டு இருக்குது சார். உங்களுக்கு இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஏழு அடி உயரம் உள்ள கன்று தான் கொடுத்தோம். கொடுத்து நடவு பண்ணி எல்லாமே புது துளிர் வந்திருக்கு. இதோட அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தான் டேரெக்டாக ஃபீல்டு விசிட்டுக்காக வந்திருக்கு சார். டாக்டர் சரவணன் சாரோட ஃபீல்டு, அவங்க அம்மா தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. வணக்கங்கம்மா.
வணக்கம்பா.
உங்கள் பேருங்கம்மா?
ராஜீவி.
ராஜு. இப்போ இந்த உங்கள் கன்று மரம் நட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்கம்மா?
அஞ்சு மாதம் ஆகுது.
அஞ்சு மாதம். செடியோட வளர்ச்சியில் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, கொஞ்சம் நான் நல்லா தான் இருக்குது சார்.
நல்லா வளர்ந்துருக்கு. உங்களுக்கு அக்ரிலாம் வந்து நட்டு கொடுத்தாங்களா?
அக்ரி வந்தார், கூட ஆளுங்களை வச்சு அக்ரி வச்சு தான் இதை பராமரிக்கிறது.
சரி, இப்போ நட்ட புது துளிர் வந்ததெல்லாம் இப்போ நல்லா இருக்குங்களா உங்களுக்கு?
இப்போ நான் பார்த்ததுக்கு நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு. பூ மொக்கெல்லாம் வந்து எடுத்து கட் பண்ணி விட்டுட்டீங்களா?
ஆமாம், பூ பூத்ததை கட் பண்ணிட்டோம். கட் பண்ண சொன்னார் அக்ரி, அதனால கட் பண்ணிட்டாங்க.
ஆமாம் சார். மொதல் ஆறு மாதம் வந்து பூ பிஞ்செல்லாம் கட் பண்ண சொன்னால் அதே மாதிரி கட் பண்ணி விட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து உரம் என்னென்ன உரம் போட்டு வச்சுருக்கீங்க சார்?
அது அவங்க தான் சார் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வீட்டில் மீதி இருக்கிற இங்கே வச்சுட்டு மீதி கொண்டாந்து வீட்டில் வைப்பாங்க.
ஓகே சார். வீட்டில் வச்சுருக்கீங்க.
மருந்தும் அடிப்பாங்க,
பூச்சி மருந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, உரமும் அடியில் போட்டிருக்கீங்க.
உரமும் போட்டிருக்காங்க. அவர் கொடுக்குறது தான் அக்ரி கொடுக்குற ம மருந்து தான்.
ஓகே சார். ஓகே சார். இப்போ நான் ஸ்டெம்பே வந்து பார்த்தீங்கன்னா நடும்போதே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டெம்பு தான் கண்ணு கொடுத்தா பாருங்கள். ஸ்டெம்பு எந்த அளவு பெருசாக வந்துட்டு போகிறோம். புது துளிரும் வந்து அந்தளவு வந்து வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வந்திருக்கு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் வந்து மாமரம், இமாம் பசந்த் மாமரம் மட்டும் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இருபது அடிக்கு ஒரு கன்று நடவுன்னு சொன்னால் அதே மாதிரி ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கு பாருங்கள் இருபது அடி கேப் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் தான் நடவு பண்ண சொன்னால் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் இங்கே ஒரு இரநூத்தி பத்து மரம் நடவு பண்ணியிருக்கேன் சார். இது இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழத்தோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியாச்சு. ஆனால் இமாம் பசந்த் மாங்காய் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபா வரலும் சேல்ஸ் ஆச்சு. விவசாயம் கிலோ எழுபது ரூபான்னு எடுத்தால் கூட வந்து நல்லா ப்ராஃபிட் வரக்கூடிய ரகம் தான் இமாம் பசந்த் மேங்கோ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடியில் இருக்குது. பூ மொக்குகள் இந்த இடத்துல எவ்வளோ தூரம் எடுத்துன்னு பாருங்கள். இது மாதிரி வந்து தெளிவாக விவசாயம் நினைக்கிற விவசாய நிறுவனத்தை தொடர்பு பண்ணுவோம் சார். நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.